ஜூஸ்வு இருபத்தேழு காலஃபமா பார்ட் ஐம்பத்தாறு. பின்னர் இப்ராஹீம், தூதர்களே! உங்களுடைய காரியம் என்ன என்று வினவினார். குற்றவாளிகளான ஒரு சமூகத்தினர்பால் நாங்கள் நிச்சயமாக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அவர்கள் மீது சுட்ட களிமண் கற்களை எறிவதற்காக நாங்கள் அனுப்பப்பட்டுள்ளோம். வரம்பு மீறியவர்களுக்காக உங்கள் இறைவனிடம் அக்கற்கள் அடையாளமிடப்பட்டவை. ஆகவே அவ்வூரில் இருந்த முஃமின்களை முதலில் நாம் வெளியேற்றி விட்டோம். எனவே அதில் முஸ்லிம்களிலிருந்து ஒரு வீட்டாரைத் தவிர ஒருவரையும் நாம் காணவில்லை. நோவினை தரும் வேதனையை அஞ்சுகிறார்களே அவர்களுக்கு நாம் இதில் ஓர் அத்தாட்சியை விட்டு வைத்தோம். மேலும் மூஸாவின் வரலாற்றிலும் ஓர் அத்தாட்சி இருக்கிறது. நாம் அவரைத் தெளிவான ஆதாரத்துடன் ஃபிர்அவ்னிடத்தில் அனுப்பியபோது அவன் தன் ஆட்சி, செல்வம், படை ஆகியவற்றின் வல்லமையின் காரணமாக அவரைப் புறக்கணித்து இவர் ஒரு சூனியக்காரர் அல்லது பைத்தியக்காரர் என்று கூறினான். ஆகவே நாம் அவனையும் அவனுடைய படைகளையும் பிடித்து அவர்களைக் கடலில் எறிந்தோம். அவன் நிந்தனைக்கும் ஆளாகி விட்டான். இன்னும் ஆது சமூகத்தாரிலும் ஒரு படிப்பினை இருக்கிறது. நாம் அவர்கள் மீது நாசம் விளைவிக்கக் கூடிய மலட்டுக் காற்றை அனுப்பியபோது அக்காற்றானது தன் எதிரில் பட்டதையெல்லாம் தூள் தூளாக்காமல் விடவில்லை. மேலும் சமூது சமூகத்தாரிலும் ஒரு படிப்பினை இருக்கிறது. ஒரு காலம் சுகம் அனுபவியுங்கள் என்று அவர்களுக்குக் கூறப்பட்டபோது அவர்கள் தங்கள் இறைவனுடைய கட்டளையை மீறினார்கள். அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் நிலையிலேயே நிலநடுக்கம், பேரிடி போன்ற பயங்கரமான பெரும் சத்தம் அவர்களைப் பிடித்துக் கொண்டது. ஆகவே அவர்கள் நிற்கவும் சக்தி பெற்றார்களில்லை. எத்தகைய உதவியும் பெற்றுக் கொள்ள முடியாதவர்களாக மடிந்து போயினர். அன்றியும் இவர்களுக்கு முன்னால் நூஹுடைய சமூகத்தாரையும் நினைவூட்டுவீராக. நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராகவே இருந்தார்கள். ருகூ மூணு. மேலும் நாம் வானத்தை நம் சக்திகளைக் கொண்டு அமைத்தோம். நிச்சயமாக நாம் விரிவாற்றலுடையோரேவோம். விரிவாற்றலுடையவராவோம். விரிவாற்றலுடையவராவோம். இன்னும் பூமியை நாம் அதனை அதனை விரித்தோம். எனவே இவ்வாறு விரிப்பவர்களில் நாமே மேம்பாடுடையோம் மேம்பாடுடையோம். நீங்கள் சிந்தித்து நல்லுணர்வு பெறுவதற்காக ஒவ்வொரு பொருளையும் ஜோடி ஜோடியாக நாம் படைத்தோம். ஆகவே அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். நிச்சயமாக நான் அவனிடமிருந்து உங்களுக்குத் தெளிவான அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவனாகவே இருக்கிறேன் என்று நபியே நீர் கூறுவீராக. மேலும் அல்லாஹ்வுடன் வேறு நாயனை இணையாக ஆக்காதீர்கள். நிச்சயமாக நான் அவர்களிடமிருந்து உங்களுக்குத் தெளிவான அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவனாகவே இருக்கிறேன் என்று கூறும். இவ்வாறே இவர்களுக்கு முன்னிருந்தவர்களிடம் நம் தூதர்களிலிருந்து ஒருவர் வரும் போதெல்லாம் அவர்கள் அவரை சூனியக்காரர் அல்லது பைத்தியக்காரர் என்று கூறாமல் இருந்ததில்லை. இவ்வாறுதான் அவர்கள் தங்களுக்குள் நம் நம் தூதர்களைப் பழிக்க வேண்டுமென ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டனரா? அன்று. அவர்கள் அக்கிரமக்கார சமூகத்தாராகவே இருந்தனர். ஆகவே நபியே, நீர் அவர்களைப் புறக்கணித்து விலகிவிடும். அப்படி நீர் விலகி விடுவீராயின் அதற்காக நீர் பழிக்கப்பட மாட்டீர். மேலும் நீர் நல்லுபதேசம் செய்வீராக. ஏனெனில் நிச்சயமாக நல்லுபதேசம் முஃமின்களுக்கு நற்பயனளிக்கும். இன்னும் ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை அவர்கள் என்னை வணங்குவதற்காகவேயன்றி நான் படைக்கவில்லை. அவர்களிடமிருந்து எந்தப் பொருளையும் நான் விரும்பவில்லை. எனக்கு அவர்கள் உணவு அளிக்க வேண்டுமென்றும் நான் விரும்பவில்லை. நிச்சயமாக அல்லாஹ்தான் உணவு அளித்துக் கொண்டிருப்பவன், பலம் மிக்கவன், உறுதியானவன். எனவே அநியாயம் செய்து கொண்டிருப்போருக்கு அவர்களுடைய தோழர்களுக்கு அவர்களுடைய தோழர்களுக்கு வேதனையிலிருந்து ஒரு பங்கு இருந்தது போல் ஒரு பங்கு நிச்சயமாக உண்டு. ஆகவே தண்டனைக்காக அவர்கள் என்னை அவசரப்படுத்த வேண்டாம். ஆகவே காஃபிர்களுக்கு அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அவர்களுடைய நாளை கேடுதான் அவர்களுடைய நாளில் கேடுதான். அத்தியாயம் ஐம்பத்திரண்டு. சூரத்து தூர் மலை. ருகூ இரண்டு, வசனங்கள் நாற்பத்தொன்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். தூர் மலை மீது சத்தியமாக. விரித்து வைக்கப்பட்ட ஏட்டில் எழுதப்பட்ட வேதத்தின் மீது சத்தியமாக. பைத்துல் மஃமூர் மீது சத்தியமாக. உயர்த்தப்பட்ட முகட்டின் மீது சத்தியமாக. பொங்கும் கடலின் மீது சத்தியமாக. நிச்சயமாக உம்முடைய இறைவன் விதித்திருக்கும் வேதனை சம்பவிக்கும். அதனைத் தடுப்பவர் எவருமில்லை. வானம் துடித்துக் காற்றில் குமுறும் நாளில், இன்னும் மலைகள் தூள் தூளாகி ஓடி தூள் தூளாகி விடும்போது. சன்மார்க்கத்தை எதிர்த்து அதைப் பொய்யாக்கிக் கொண்டிருந்தோருக்கு அந்த நாளில் கேடுதான். எவர்கள் பொய்யானவற்றில் மூழ்கி விளையாடிக் கொண்டிருக்கின்றனரோ. அந்நாளில் அவர்கள் நரக நெருப்பின்பால் இழுக்கப்படுவோராக இழுக்கப்படுவர். அந்நாளில் அவர்களுக்குக் கூறப்படும்: நீங்கள் பொய்யாக்கிக் கொண்டிருந்த நரக நெருப்பு இதுதான். இது சூனியம்தானா அல்லது அல்லது பார்க்க முடியாது குருடர்களாக ஆகிவிட்டீர்களா? நீங்கள் அதில் நுழையுங்கள். பிறகு நீங்கள் அதன் வேதனையைச் சகித்துக் கொள்ளுங்கள் அல்லது சகித்துக் கொள்ளாதிருங்கள். இரண்டும் உங்களுக்குச் சமமே. நிச்சயமாக நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றிற்காகத் தான் நீங்கள் கூலி கொடுக்கப்படுகிறீர்கள்.
நிச்சயமாக பயபக்தியுடையவர்கள் சுவர்க்கச் சோலைகளிலும் இறையருளில் இன்புற்றும் இருப்பார்கள். அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு அளித்ததை அனுபவித்தவர்களாக இருப்பார்கள். அன்றியும் அவர்களுடைய இறைவன் நரக வேதனையிலிருந்து அவர்களைப் பாதுகாத்துக் கொண்டான். அவர்களுக்குக் கூறப்படும், நீங்கள் நன்மைகளைச் செய்து கொண்டிருந்ததற்காக சுவர்க்கத்தில் தாராளமாகப் புசியுங்கள் பருகுங்கள். அணி அணியாகப் போடப்பட்ட மஞ்சங்களின் மீது சாய்ந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். மேலும் நாம் அவர்களுக்கு நீண்ட கண்களுடைய ஹூருன் ஈன்களை மணமுடித்து வைப்போம். எவர் ஈமான் கொண்டு அவர்களுடைய சந்ததியாரும் ஈமானில் அவர்களைப் பின் தொடர்கிறார்களோ அவர்களுடைய அந்தச் சந்ததியினரை அவர்களுடன் சுன்னத்தில் ஒன்று சேர்த்து விடுவோம் சுவனத்தில் ஒன்று சேர்த்து விடுவோம். இதனால் அவர்களுக்கிடையே செயல்களில் எந்த ஒன்றையும் நாம் அவர்களுக்குக் குறைத்து விட மாட்டோம். ஒவ்வொரு மனிதனும் தான் சம்பாதித்த செயல்களுக்குப் பிணையாக இருக்கின்றான். இன்னும் அவர்கள் விரும்பும் கனிவகைகளையும் இறைச்சியையும் நாம் அவர்களுக்குக் கொடுத்துக் கொண்டிருப்போம். அமுதம் நிறைந்த ஒருவர் ஒருவர் ஒரு கோப்பையை மற்றொருவர் பறித்துக் கொள்வர். ஆனால் அதில் வீணுமில்லை குற்றமிழைப்பதுமில்லை. அவர்களுக்குப் பணிவிடைக்கு உள்ள சிறுவர்கள் அவர்களைச் சுற்றிக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பதிந்த பதித்த ஆணி முத்துக்களைப் போல் இருப்பார்கள். அவர்களில் சிலர் சிலரை முன்னோக்கி விசாரித்துக் கொள்வார்கள். இதற்கு முன் உலகில் நாம் நம் குடும்பத்தாரிடையே இருந்தபோது வேதனை பற்றி நிச்சயமாக அஞ்சியவர்களாகவே இருந்தோம். ஆனால் அல்லாஹ் நம்மீது உபகாரம் செய்து கொடிய வேதனையிலிருந்து நம்மைக் காப்பாற்றினான். நிச்சயமாக நாம் முன்னே உலகில் அவனைப் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தோம். நிச்சயமாக அவனே மிக்க நன்மை செய்பவன் பெருங்கிருபையுடையவன். ருகூ இரண்டு. எனவே நபியே, நீர் மக்களுக்கு நல்லுபதேசத்தால் நினைவுறுத்திக் கொண்டிருப்பீராக. உம்முடைய இறைவனின் அருளால் நீர் குறிகாரரும் அல்லர் பைத்தியக்காரரும் அல்லர். அல்லது அவர்கள் உம்மைப் பற்றி அவர் புலவர், அவருக்குக் காலத்தின் துன்பத்தைக் கொண்டு நாங்கள் வழி பார்த்து இருக்கிறோம் என்று கூறுகின்றார்களா? நீங்களும் வழி பார்த்திருங்கள். நிச்சயமாக நானும் உங்களுடன் வழி பார்க்கிறேன் என்று நபியே நீர் கூறும். அல்லது அவர்களுடைய புத்திகள்தாம் அவர்களை இவ்வாறெல்லாம் பேசுமாறு ஏவுகின்றனவா? அல்லது அவர்கள் வரம்பு மீறிய சமூகத்தாரா? அல்லது இவ்வேதத்தை நீர் இட்டுக் கட்டினீர் என்று அவர்கள் கூறுகின்றனரா? அல்ல, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். ஆகவே இவ்வாறெல்லாம் கூறும் அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவ்வேதத்தைப் போன்ற ஒரு செய்தியை அவர்கள் கொண்டு வரட்டும். அல்லது அவர்கள் எந்த ஒரு பொருளன்றியும் தாமாகவே படைக்கப்பட்டுள்ளனரா? அல்லது அவர்கள் எதையும் படைக்கிற சக்தியுடையவர்களா? அல்லது வானங்களையும் பூமியையும் அவர்கள் படைத்தார்களா? அல்ல, அவர்கள் உறுதி கொள்ள மாட்டார்கள். அல்லது அவர்களிடம் உம்முடைய இறைவனின் பொக்கிஷங்கள் இருக்கின்றனவா? அல்லது இவர்கள்தாம் எல்லாவற்றையும் அடக்கியாள்பவர்களா? அல்லது அவர்கள் அவர்களுக்கு ஏணி இருந்து அதன் மூலம் வானத்தின் இரகசியங்களைக் கேட்டு வருகிறார்களா? அவ்வாறாயின் அவர்களில் கேட்டு வந்தவர் செவியேற்றதை செவியேற்றதைத் தெளிவான ஆதாரத்துடன் கொண்டு வரட்டும். அல்லது அவனுக்குப் பெண் மக்களும் உங்களுக்கு ஆண் மக்களுமா? அல்லது நீர் அவர்களிடம் ஏதாவது கூலி கேட்டு அதைக் கொடுத்ததினால் அவர்கள் கடன்பட்டு சுமையேற்றப்பட்டிருக்கிறார்களா? அல்லது அவர்களிடம் மறைவான செய்திகளிலிருந்து அவற்றை எழுதுகின்றார்களா? அல்லது அவர்கள் உமக்கு எதிராக ஏதாவது சூழ்ச்சி செய்ய நாடுகிறார்களா? அப்படியானால் அந்தக் காபிர்கள்தாம் சூழ்ச்சிக்குள்ளாவார்கள். அல்லது அவர்களுக்கு அல்லாஹ் அல்லாமல் வேறு நாயன் இருக்கின்றானா? அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் மிக்க தூயவன். வானத்திலிருந்து ஒரு துண்டு விழுவதை அவர்கள் கண்டார்களானால் அதை அடர்த்தியான மேகம் என்று அவர்கள் கூறிவிடுவார்கள். ஆகவே அச்சத்தால் அவர்கள் உணர்விழக்கும் நாளைச் சந்திக்கும் வரை அவர்களை விட்டு விடுவீர்களாக. அந்நாளில் அவர்களுடைய சூழ்ச்சிகள் எதுவும் அவர்களுக்குப் பயனளிக்காது. அன்றியும் எவராலும் அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். அன்றியும் அநியாயம் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக மற்றொரு வேதனையும் இம்மையில் உண்டு. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் இதை அறிய மாட்டார்கள். எனவே நபியே! உம்முடைய இறைவனின் தீர்ப்புக்காகப் பொறுத்திருப்பீராக. நிச்சயமாக நீர் நம் கண்காணிப்பில் இருக்கிறீர். மேலும் நீங்கள் எழுந்திருக்கும் சமயத்தில் உம் இறைவனின் புகழைக் கூறி தஸ்பீஹு செய்வீராக. இன்னும் இரவின் ஒரு பாகத்திலும் நட்சத்திரங்கள் அடையும் நேரத்திலும் அவனை ஓதி துதித்து துதி செய்து தஸ்பீஹு செய்வீராக. அத்தியாயம் ஐம்பத்து மூணு. சூரத்துன் நஜ்ம். சூரத்துன் நஜ்ம் நட்சத்திரம். ருக்குஉ மூணு, வசனங்கள் அறுபத்திரண்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். விழுகின்ற நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக. உங்கள் தோழர் வழிகெட்டு விடவுமில்லை, அவர் தவறான வழியில் செல்லவுமில்லை. அவர் தம் இச்சைப்படி எதையும் பேசுவதில்லை. அது அவருக்கு வஹி மூலம் அறிவிக்கப்பட்டதேயன்றி வேறில்லை. மிக்க வல்லமையுடையவர். ஜிப்ரயீல் அவருக்குக் கற்றுக் கொடுத்தார். அவர் மிக்க உறுதியானவர். பின்னர் அவர் தம் இயற்கை உருவில் நம் தூதர் முன் தோன்றினார். அவர் உன்னதமான அடிவானத்தில் இருக்கும் நிலையில். பின்னர் அவர் நெருங்கி இன்னும் அருகே வந்தார். வளைந்த வில்லின் இரு முனைகளைப் போல அல்லது அதிலும் நெருக்கமாக வந்தார். அப்பால் அல்லாஹ் அவருக்கு வஹி அறிவித்ததையெல்லாம் அவர் அவனுடைய அடியாருக்கு வஹி அறிவித்தார். அவனுடைய அடியாருக்கு வஹி அறிவித்தார். நபியுடைய இதயம் அவர் கண்டதைப் பற்றிப் பொய்யுரைக்கவில்லை. ஆயினும் அவர் கண்டவற்றின் மீது அவருடன் நீங்கள் தர்க்கிக்கின்றீர்களா? அன்றியும் நிச்சயமாக அவர் மற்றொரு முறையும் ஜிப்ரயீல் இறங்கக் கண்டார். ஸித்ரத்துல் முன்தஹா என்னும் வானெல்லையிலுள்ள இலந்தை மரத்தருகே. அதன் சமீபத்தில் தான் ஜன்னத்துல் மஃவா எனும் சுவர்க்கம் இருக்கிறது. ஸித்ரத்துல் முன்தஹா என்னும் அம்மரத்தைச் சூழ்ந்து கொண்டிருந்த வேளையில் அவருடைய பார்வை விலகவுமில்லை, அதைக் கடந்து மாறிவிடவுமில்லை. திடமாக அவர் தம்முடைய இறைவனின் அத்தாட்சிகளை அத்தாட்சிகளில் மிகப் பெரியதைக் கண்டார். நீங்கள் ஆராதிக்கும் லாத்தையும் உஸ்ஸாவையும் கண்டீர்களா? மற்றும் மூன்றாவதான மனாத்தையும் கண்டீர்களா? உங்களுக்கு ஆண் சந்ததியும் அவனுக்குப் பெண் சந்ததியுமா? அப்படியானால் அது மிக்க அநீதமான பங்கீடாகும். இவையெல்லாம் வெறும் பெயர்களன்றி வேறில்லை. நீங்களும் உங்கள் மூதாதையர்களும் வைத்துக் கொண்ட வெறும் பெயர்கள். இதற்கு அல்லாஹ் எந்த அத்தாட்சியும் இறக்கவில்லை. நிச்சயமாக அவர்கள் வீணான எண்ணத்தையும் தம் மனங்கள் விரும்புவற்றையே பின்பற்றுகிறார்கள். எனினும் நிச்சயமாக அவர்களுடைய இறைவனிடமிருந்து அவர்களுக்கு நேரான வழி வந்தே இருக்கிறது. அல்லது மனிதனுக்கு அவன் விரும்பியதெல்லாம் கிடைத்துவிடுமா? ஏனெனில் மறுமையும் இம்மையும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். ருகூ இரண்டு. அன்றியும் வானங்களில் எத்தனை மலக்குகள் இருக்கின்றனர். எனினும் அல்லாஹ் விரும்பி எவரைப் பற்றி திருப்தியடைந்து அவன் அனுமதி கொடுக்கிறானோ அவரைத் தவிர வேறெவரின் பரிந்துரையும் எந்தப் பயனும் அளிக்காது. நிச்சயமாக மறுமையின் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்கள் பெண்களுக்குப் பெயரிடுவது போல் மலக்குகளுக்குப் பெயரிடுகின்றனர். எனினும் அவர்கள் இதைப் பற்றி எத்தகைய அறிவும் இல்லை. அவர்கள் வீணான எண்ணத்தைத் தவிர வேறெதையும் பின்பற்றவில்லை. நிச்சயமாக வீண் எண்ணம் எதுவும் சத்தியம் நிலைப்பதைத் தடுக்க முடியாது. ஆகவே எவன் நம்மை தியானிப்பதை விட்டும் பின்வாங்கிக் கொண்டானோ, இவ்வுலக வாழ்வையன்றி வேறெதையும் நாடவில்லையோ அவனை நபியே நீர் புறக்கணித்து விடும். ஏனெனில் அவர்களுடைய மொத்த கல்வி ஞானம் செல்வது அந்த எல்லை வரை தான். நிச்சயமாக உம்முடைய இறைவன் தன் வழியிலிருந்து தவறியவன் யார் என்பதை நன்கறிகிறான். நேரான வழி பெற்றவன் யார் என்பதை அவன் நன்கறிகிறான். மேலும் வானங்களிலுள்ளவையும் பூமியிலுள்ளவையும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். தீமை செய்தவர்களுக்கு அவர் விளைவி வினைக்குத் தக்கவாறு கூலியும் நன்மை செய்தவர்களுக்கு நன்மையைக் கூலியாகவும் கொடுக்கவும் வழி தவறியவர்களையும் வழி பெற்றவர்களையும் பகுத்து வைத்திருக்கிறான். நன்மை செய்வோர் யார் எனின் எவர்கள் அறியாமல் ஏற்பட்டுவிடும் சிறு பிழைகளைத் தவிர பெரும் பாவங்களையும் மானக்கேடானவற்றையும் தவிர்த்துக் கொள்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக உம்முடைய இறைவன் மன்னிப்பதில் தாராளமானவன். அவன் உங்களை பூமியிலிருந்து உண்டாக்கிய போதும் நீங்கள் உங்கள் அன்னையரின் வயிறுகளில் சிசுக்களாக இருந்த போதும் உங்களை நன்கு அறிந்தவன். எனவே நீங்களே உங்களைப் பரிசுத்தவான்கள் என்று புகழ்ந்து கொள்ளாதீர்கள். யார் பயபக்தியுடையவர் என்பதை அவன் நன்கறிவான்.
ருகூஃ மூணு. நபியே! உறுதியின்றி உம்மை விட்டும் முகம் திருப்பிக் கொண்டனர் பார்த்தீரா? அவன் ஒரு சிறிதே கொடுத்தான். பின்னர் கொடுக்க வேண்டியதைக் கொடாது நிறுத்திக் கொண்டான். அவனிடம் மறைவானவை பற்றிய அறிவு இருந்து அவன் பார்க்கிறானா? அல்லது மூஸாவின் ஸுஹுபில் வேதத்தில் இருப்பது அவனுக்கு அறிவிக்கப்படவில்லையா? அல்லாஹ்வின் ஆணையைப் பூரணமாக நிறைவேற்றிய இப்ராஹீமுடைய ஆகமங்களிலிருந்து அவனுக்கு அறிவிக்கப்படவில்லையா? அதாவது, சுமக்கிறவன் பிறிதொருவனின் சுமையைச் சுமக்க மாட்டான். இன்னும் மனிதனுக்கு அவன் முயல்வதெல்லாம் வேறில்லை. அன்றியும் நிச்சயமாக அவன் முயற்சியின் பலன் பின் அவனுக்குக் காண்பிக்கப்படும். பின்னர் அதற்கு நிரப்பமான கூலியாக அவன் கூலி வழங்கப்படுவான். மேலும் உம் இறைவனின் பால்தான் இறுதி மீளுதல் இருக்கிறது. அன்றியும் நிச்சயமாக அவனே சிரிக்க வைக்கிறான் அழச் செய்கிறான். இன்னும் நிச்சயமாக அவனே மரிக்கச் செய்கிறான். இன்னும் உயிர்ப்பிக்கிறான். இன்னும் நிச்சயமாக அவனே ஆண் பெண் என்று ஜோடியாகப் படைத்தான். கர்ப்பக் கோளறையில் செலுத்தப்படும் செலுத்தப்படும் போதுள்ள இந்திரியத் துளியைக் கொண்டு நிச்சயமாக மறுமை மறுமுறை உயிர் கொடுத்து எழுப்புவதும் அவன் மீதே இருக்கிறது. நிச்சயமாக அவனே தேவை தேவையறச் செய்து சீமானாக்குகிறான். நிச்சயமாக அவன்தான் இவர்கள் வணங்கும் ஸிராத் எனும் கோலத்திற்கு இறைவன். நிச்சயமாக முந்திய ஆது கூட்டத்தை அழித்தவனும் அவன்தான். ஸமூது சமூகத்தாரையும் அழித்தவன் அவனே. எனவே அவர்களில் எவரையும் மிஞ்சுமாறு விடவில்லை. இவர்களுக்கு முன்னர் இருந்த நூஹுடைய சமூகத்தாரையும் அவன்தான் அழித்தான். நிச்சயமாக அவர்கள் பெரும் அநியாயக்காரர்களாகவும் அட்டூழியம் செய்தவர்களாகவும் இருந்தனர். அன்றியும் அவனே லூத் சமூகத்தார் வாழ்ந்திருந்த ஊர்களான முஃதஃபிகாவையும் அழித்தான். அவ்வூர்களைச் சூழ வேண்டிய தண்டனை சூழ்ந்து கொண்டது. எனவே மனிதனே! உன்னுடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை நீ சந்தேகிக்கிறாய்? இவர் முந்திய எச்சரிக்கையாளர்களின் வரிசையிலுள்ள எச்சரிக்கையாளர்தாம். நெருங்கி வர வேண்டியது அடுத்து நெருங்கிவிட்டது. அதற்குரிய நேரத்தில் அல்லாஹ்வைத் தவிர அதை வெளியாக்குவது எவரும் இல்லை. இச்செய்தியிலிருந்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா? இதனைப் பற்றி நீங்கள் சிரிக்கின்றீர்களா? நீங்கள் அழாமலும் இருக்கிறீர்களா? அலட்சியமாகவும் நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யுங்கள். அவனையே வணங்குங்கள். அத்தியாயம் ஐம்பத்து நாலு. சூரத்துல் கமர் சந்திரன். ருகூ மூணு வசனங்கள் ஐம்பத்து மூணு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். இறுதி நேரம் நெருங்கிவிட்டது. சந்திரனும் பிளந்து விட்டது. எனினும் அவர்கள் ஓர் அத்தாட்சியைப் பார்த்தால் அதைப் புறக்கணித்து விடுகிறார்கள். இது வழமையாக நடைபெறும் சூனியம்தான் என்று கூறுகிறார்கள். அன்றியும் அவர்கள் காண்பிக்கப் பெறும் அத்தாட்சிகளைப் பொய்ப்பிக்க முற்படுகின்றனர். மேலும் தங்கள் இச்சைகளைப் பின்பற்றுகின்றனர். ஆயினும் ஒவ்வொரு காரியமும் அதற்கான நிலையில் உறுதிப்பட்டே விடும்.
அச்சுறுத்தல் அச்சுறுத்தலுள்ள பல செய்திகள் திடமாக முன்னரே அவர்களிடம் வந்திருக்கின்றன. நிறைவான ஞானம் உடையவை. ஆனால் அவர்களுக்கு அவற்றின் எச்சரிக்கைகள் பயனளிக்கவில்லை. ஆகையால் நபியே, அவர்களை விட்டு நீர் திரும்பிவிடும். அவர்களுக்கு வெறுப்பான கேள்விக்கணக்கு விஷயத்திற்காக அழைப்பவர் அவர்களை அழைக்கும் நாளில் தாழ்ந்து பணிந்து கீழ் நோக்கிய பார்வையுடன் அவர்கள் புதைகுழிகளிலிருந்து பரவிச் செல்லும் வெட்டுக் கிளிகளைப் போல் வெளியேறுவார்கள். அழைப்பவரிடம் விரைந்து வருவார்கள். இது மிகவும் கஷ்டமான நாள் என்று அக்காபிர்கள் கூறுவார்கள். இவர்களுக்கு முன்னர் நூஹின் சமூகத்தினர் மறுமையைப் பொய்யாக்கினர். ஆகவே அவர்கள் தம் நம் அடியாரைப் பொய்ப்பித்து அவரைப் பைத்தியக்காரர் என்று கூறி அவரை விரட்டவும் அவர் விரட்டவும் பட்டார். அப்போது அவர், நிச்சயமாக நான் தோல்வியடைந்தவனாக இருக்கிறேன். ஆகவே நீ எனக்கு உதவி செய்வாயாக என்று அவர் தம் இறைவனிடம் பிரார்த்தித்தார். ஆகவே நாம் கொட்டும் மழையைக் கொண்டு வானங்களின் வாயில்களைத் திறந்து விட்டோம். மேலும் பூமியின் ஊற்றுகளைப் பொங்க வைத்தோம். இவ்வாறாக குறிப்பிட்ட ஓர் அளவின்படி இரு இருவகை நீரும் கலந்து பெருக்கெடுத்தது. அப்போது பலகையினாலும் ஆணிகளினாலும் செய்யப்பட்ட மரக்கலத்தின் மீது அவரை ஏற்றிக் கொண்டோம். எனவே எவர் அவர்களால் நிராகரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தாரோ அவருக்கு நற்கூலி கொடுப்பதற்காக அம்மரக்கலம் நம் முன்னிலையில் மிதந்து சென்று கொண்டிருந்தது. நிச்சயமாக நாம் வருங்காலத்திற்கு இம்மரக்கலத்தை ஓர் அத்தாட்சியாக விட்டு வைத்தோம். இதன் மூலமாக நல்லுணர்வு பெறுவோர் உண்டா? ஆகவே என் கட்டளையினால் ஏற்பட்ட வேதனையும் எச்சரிக்கையும் எப்படி இருந்தன என்பதைக் கவனிக்க வேண்டாமா? நிச்சயமாக இக்குர்ஆனை நன்கு நினைவுபடுத்திக் கொள்ளும் பொருட்டே எளிதாக்கி வைத்திருக்கிறோம். எனவே இதிலிருந்து நல்லுணர்வு பெறுவோர் உண்டா? ஆது கூட்டத்தாரும் தங்கள் நபியைப் பொய்ப்படுத்தினர். அதனால் என் கட்டளையினால் ஏற்பட்ட வேதனையும் எச்சரிக்கையும் எப்படி இருந்தன என்பதைக் கவனிக்க வேண்டாமா? நிச்சயமாக நாம் அவர்கள் மீது ஒரு நிலையான துர்ப்பாக்கியமுடைய ஒரு நாளில் பேரிரைச்சலைக் கொண்ட வேகமான காற்றை அனுப்பினோம். நிச்சயமாக வேரோடு பிடுங்கப்பட்ட பிடுங்கப்பட்ட பேர்த்த மரங்களை பேரீத்த மரங்களின் அடி தூரைப் போல் அக்காற்று மனிதர்களைப் பிடித்து எறிந்து விட்டது. ஆகவே என் கட்டளையினால் ஏற்பட்ட வேதனையும் எச்சரிக்கையும் எப்படி இருந்தன என்பதைக் கவனிக்க வேண்டாமா? நிச்சயமாக இக்குர்ஆனை நன்கு நினைவுபடுத்திக் கொள்ளும் பொருட்டே எளிதாக்கி வைத்திருக்கிறோம். எனவே இதிலிருந்து நல்லுணர்வு பெறுவோர் உண்டா? ருகூ இரண்டு. சமூ சமூது கூட்டமும் எச்சரிக்கைகளைப் பொய்ப்பித்தது. நம்மிலுள்ள ஒரு தனி மனிதரையா நாம் பின்பற்றுவோம்? அப்படிச் செய்தால் நாம் நிச்சயமாக வழிகேட்டிலும் பைத்தியத்திலும் இருப்போம் என்று அக்கூட்டத்தினர் கூறினர். நம்மிடையே இருந்து இவர் நம்மிடையே இருந்து இவர் மீது இவர் மீது தானா நினைவுறுத்தும் நல்லுபதேசம் இறக்கப்பட வேண்டும்?
அல்ல. அவர் ஆணவம் பிடித்த பெரும் பொய்யர் என்று அவர்கள் கூறினார்கள். ஆணவம் பிடித்த பெரும் பொய்யர் யார் என்பதை நாளைக்கு அவர்கள் திட்டமாக அறிந்து கொள்வார்கள். அவர்களைச் சோதிக்கும் பொருட்டு நிச்சயமாக நாம் ஒரு பெண் ஒட்டகத்தை அனுப்பி வைப்போம். ஆகவே நீர் அவர்களைக் கவனித்துக் கொண்டு பொறுமையுடன் இருப்பீராக. அவ்வூரிலுள்ள கிணற்றில் கிணற்றின் தண்ணீர் அவர்களுக்கும் அந்த ஒட்டகத்திற்கும் இடையில் பங்கிடப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் தண்ணீர் முறைப்படி குடிப்பதற்கு வரலாம் என்று அவர்களுக்கு அறிவித்துவிடும். ஆனால் அம்மக்களோ ஒட்டகையை அறுத்து விட தம் தோழனை அழைத்தனர். அவர்கள் துணிந்து கை நீட்டி அதன் கால் நரம்புகளைத் தறித்து விட்டார்கள். கால் நரம்புகளைத் தறித்து விட்டான் என் கட்டளையினால். பின்னர் அம்மக்களுக்கு வேதனையும் எச்சரிக்கையும் எப்படி இருந்தன என்பதைக் கவனிக்க வேண்டாமா? நிச்சயமாக நாம் அவர்கள் மீது ஒரு பெரும் சப்தத்தை அனுப்பினோம். அதனால் அவர்கள் காய்ந்து மிதிபட்ட வேலியின் களம்போல் ஆகிவிட்டனர். நிச்சயமாக இக்குர்ஆனை நன்கு நினைவுபடுத்திக் கொள்ளும் பொருட்டே எளிதாக்கி வைத்திருக்கிறோம். எனவே இதிலிருந்து நல்லுணர்வு பெறுவோர் உண்டா? லூத்துடைய சமூகத்தாரும் நம்முடைய எச்சரிக்கைகளைப் பொய்ப்பித்தனர். லூத்துடைய குடும்பத்தாரைத் தவிர மற்றவர்கள் மீது நாம் நிச்சயமாகவே கல்மாரியை அனுப்பினோம். விடியற் காலையில் நாம் அவர்கள் குடும்பத்தார்களைப் பாதுகாத்துக் கொண்டோம். நம்மிடம் நம்மிடமிருந்துள்ள அருள்கொடையால் இப்படிக் காப்பாற்றினோம். இவ்வாறே நாம் நன்றி செலுத்துபவர்களுக்குக் கூலி அளிக்கிறோம். திட்டமாக நம்முடைய கடுமையான பிடியைப்பற்றி அவர் தம் சமூகத்தாருக்கு அச்சுறுத்தி எச்சரித்திருந்தார். எனினும் அச்சுறுத்தும் அவ்வெச்சரிக்கைகளைப் பற்றி அவர்கள் சந்தேகித்து தர்க்கித்து தர்க்கிக்கலாயினர். அன்றியும் அவருடைய விருந்து விருந்தினரை துர்ச்செயலுக்குக் கொண்டு போகப் பார்த்தார்கள். ஆனால் நாம் அவர்களுடைய கண்களைப் போக்கினோம். என்னால் உண்டாகும் வேதனையையும் எச்சரிக்கைகளையும் சுவைத்துப் பாருங்கள் என்று கூறினோம். எனவே அதிகாலையில் அவர்களை நிலையான வேதனை திட்டமாக வந்தடைந்தது. ஆகவே என்னால் உண்டாகும் வேதனையையும் எச்சரிக்கையையும் சுவைத்துப் பாருங்கள் என்று கூறினோம். நிச்சயமாக இக்குர்ஆனை நன்கு நினைவுபடுத்திக் கொள்ளும் பொருட்டே எளிதாக்கி வைத்திருக்கிறோம். எனவே இதிலிருந்து நல்லுணர்வு பெறுவோர் உண்டா? ருகூஉ மூணு. ஃபிர்அவ்னின் கூட்டத்தாருக்கும் அச்சமூட்டும் எச்சரிக்கைகள் வந்தன. ஆனால் அவர்கள் நம்முடைய அத்தாட்சிகள் அனைத்தையும் பொய்யாக்கினர். அப்போது சக்தி வாய்ந்த யாவற்றையும் மிகைக்கின்றவனின் பிடியாக அவர்களை நாம் பிடித்துக் கொண்டோம். சென்று போன அவர்களை விட உங்களிலுள்ள காஃபிர்கள் மேலானவர்களா? அல்லது உங்களுக்கு வேதனையிலிருந்து விலக்கு இருப்பதாக வேத ஆதாரம் உண்டா? அல்லது நபியே, நாங்கள் யாவரும் வெற்றி பெறும் கூட்டத்தினர் என்று அவர்கள் கூறுகிறார்களா? அதி சீக்கிரத்தில் இக்கூட்டத்தினர் சிதறடிக்கப்பட்டு புறங்காட்டி ஓடிவிடுவர். அதுமின்றி மறுமை நாள் மறுமைதான் இவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சோதனைக் காலமாகும். மறுமை அவர்களுக்கு மிகக் கடுமையானது மிகக் கசப்பானதுமாகும். நிச்சயமாக அக்குற்றவாளிகள் வழிகேட்டிலும் மதியிழந்தும் இருக்கின்றனர்.
அவர்களுடைய முகங்களின் மீது அவர்கள் நரகத்திற்கு இழுத்துச் செல்லப்படும் நாளில், நரக நெருப்பைத் தீண்டுவது சுவைத்துப் பாருங்கள் என்று அவர்களுக்குக் கூறப்படும். நாம் ஒவ்வொரு பொருளையும் நிச்சயமாகக் குறிப்பான அளவின்படி படைத்திருக்கிறோம். நம்முடைய கட்டளை நிறைவேறுவது கண்மூடி விழிப்பது போன்ற ஒன்றே அன்றி வேறில்லை. நிராகரிப்போரே! உங்களில் எத்தனையோ வகுப்பார்களை நாம் நிச்சயமாக அழித்திருக்கின்றோம். எனவே இதிலிருந்து நல்லுணர்வு பெறுவோர் உண்டா? அவர்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் அவர்களுக்கான பதிவேடுகளில் இருக்கிறது. சிறிதோ பெரிதோ அனைத்தும் அதில் வரையப்பட்டிருக்கும். நிச்சயமாக பயபக்தியுடையவர்கள் சுவர்க்கச் சோலைகளில் அவற்றிலுள்ள ஆறுகளில் இருப்பார்கள். உண்மையான இருக்கையில் சர்வ வல்லமையுடைய அரசனின் அருள்.